கல்வி பணியில் இது வரைக்கும் 17 வருஷத்தை நிறைவு செஞ்சுருக்கேன். 2007ல் டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு 2007லேயே நான் வந்து சும்மா என்னால் இருக்க முடியாது. உடனே ஒரு ஸ்கூலில், ப்ரைவேட் ஸ்கூலில், எய்டட் ஸ்கூலில் ஆசிரியராக பணியேற்றேன். அதுலேருந்து இது மாதிரி ஒரு இளைஞர்களையோ ஒரு பொதுமக்களையோ நான் கண்டதில்லை. உண்மையாகவே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது வந்து இந்த மலையில் விதைக்கிற விதையாக நல்லா விருட்சமாக நல்லா வளர்ந்து வரணும். இங்கே இது எத்தனையோ ஊர்களில் போட்டி, விளையாட்டு போட்டிக்கும், ஏன்னா ஆடல் பாடலுக்கும் மக்கள் சேர்ற இடத்துல ஒரு நல்ல ஒரு சிந்தனையை நோக்கி நல்ல பாதையில் பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, உண்மையாகவே மகிழ்ச்சியா இருக்கு. உங்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றி. நானும் உங்களை மாதிரி ஒரு எளிய குடும்பம் தான், எளிய கிராமத்துல தான் பிறந்தேன். எங்க ஊர் வந்து கமுதிக்கு பக்கத்துல. கமுதியும் ஒரு ரொம்ப வெயிலான இடம், ரொம்ப இதான இடம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வறட்சியான ஒரு மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம். அதுல முதல் நாடுன்னு ஒரு சின்ன ஊரில் தான் பிறந்தேன். விவசாய குடும்பம் தான் எங்க அப்பா அம்மாவும். ரொம்ப ஆடம்பரம் இல்லாத எளிய குடும்பத்துல தான் பிறந்தோம். ஒரே பையன்தான், அதனால செல்லம்லாம் ஒன்றும் இல்லை. எல்லாமே எங்களுக்கும் ரொம்ப எல்லாமே தட்டி தட்டி தான் கிடைக்கும் எதுவுமே. அதனால கிடைக்கிறத ஏற்றுக்கிறது, ரொம்ப எதையுமே ரொம்ப எதிர்பார்க்கறது இல்லை. அதனால எது கிடைச்சாலும் அதை யூஸ் பண்ணிக்கிறது. அது மாதிரி எங்கள் அப்பா அம்மா வந்து முதல் நாடுங்கிற எங்கள் கிராமத்தில் இருப்பாங்க. அப்புறம் அப்பா என்ன செய்வாங்கன்னா மதுரைக்கு போயிடுவாங்க இதுக்காண்டி, வேலைக்காண்டி. அப்போ மதுரைக்கும் போயிடுவேன் நான். பேர் வந்து இங்கே ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி முதல் நாட்டிலையும் பேர் இருக்கும், மதுரையில் பக்கத்தில் இருக்கிற ஒரு பாலரங்கராபுரம் நடுநிலைப்பள்ளின்னு இருக்கும், அங்கேயும் பேர் இருக்கும். ரெண்டு பக்கமே அப்படி போய் இங்கே 10 நாள் இருந்தால் இங்கே பேர் இருக்கும், இங்கே போய் அட்டண்டன்ஸ் போட்டுக்கிறது. அங்கே 10 நாள் இருந்தால் அங்கே 10 நாள் போய்க்கிறது. அதுக்கப்புறம் அந்த மாதிரி தான் என்னோட இது இருந்துச்சு. ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் பார்க்கும்போது இந்த மெட்ரிகுலேஷன்லாம் போகும்போது பையங்கள்லாம் யூனிஃபார்ம் போட்டு அவங்களாம் நிறையா பண்ணும்போது, மதுரையில் இருக்கும்போது அந்த வாய்ப்புலாம் நிறையா நம்ம பார்க்கறது கிடைக்கும். இப்போ தான் நம்ம ஊருக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். இருந்தாலும் மதுரை போன்ற நகரங்களில் வந்து நான் இந்த சும்மா போகும்போது இப்படியே பார்க்குறது, இவங்கெல்லாம் என்னமோ ட்ரெஸ் போட்டு என்னமோ பண்ணுறாங்க, நம்மளாம் அப்படிலாம் போகிறதில்ல, நம்மளுக்கெல்லாம் அப்படிலாம் கிடைக்காது அப்படிங்கிறதுலே நம்மளும் போயிடுறது. ஆனால் அது வந்து அந்த மனசுக்குள்ளே இருந்தாலும் அதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. அப்பா வந்து விவசாய பணியில் இருந்தாலும் மதுரையில் வந்து கூலி தொழிலாளியாக ட்ரை சைக்கிள்னு சொல்லுவாங்க, அது ஓட்டினாங்க. அப்புறம் ஆட்டோ ஓட்டினாங்க. அப்போ எனக்கு பெரும் வாய்ப்புகள்லாம் எதுவும் கிடைக்கல. இது சாதாரண பள்ளிக்கூடத்தில், நம்ம மாதிரி எளிய பள்ளிக்கூடத்தில் தான் படித்தேன். இதையெல்லாம் பார்க்கும்போது நம்மளால் இப்படிலாம் செய்ய முடியாது போல, நம்மளுக்குலாம் அது கிடைக்காது போல, அதுக்கெல்லாம் நிறைய பணம் செலவழிக்கணும், நிறையா இது பண்ணணுங்கிற ஒரு இதுலேயே ஏக்கம் இருந்துச்சு. அப்போ கொஞ்ச நாளாக ஆக எப்பயாவது வாய்ப்பு கிடைக்கும் போது போய் சேருவேன். அடுத்த மாதம் ஃபீஸ் கட்ட மாட்டாங்க, வந்துடுவேன். ஒரு ஏதாவது ஒன்று அட்மிஷன் போடுவாங்க. அப்புறம் ஒரு 2 மாதம் போனோடனே அப்புறம் அது பாப்போம்டா டேய் விட்றா அப்படின்பாங்க, அதில் வந்துடுறது. அது மாதிரியே போய்கிட்டு இருந்துச்சு.
அதனால நானா பார்த்து கத்துக்கிறது. சும்மா போகும்போது வரும்போது அவங்க செய்யும்போது நம்மள என்ன ஓப்பன் இந்த மாதிரி கிரவுண்ட்ல இதெல்லாம் செய்வாங்க, நம்ம அவனை விளையாடுற மாதிரி ஓரத்துல நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறது, பார்த்துக்கிட்டு நின்று செய்யறது. இந்த மாதிரி கம்பையுமே சும்மா குண்டாங்குதிரையா எங்கிட்ட சுத்துறது, முறையா எங்கேயுமே கத்துக்கல. அப்புறம் வந்து டீச்சர் ட்ரைனிங் படிச்சதுக்கு பிறகுதான் எல்லாத்தையுமே நான் முறைப்படுத்திக்கிட்டேன். நம்ம வந்து நம்மளுக்கு வந்த இயக்கம் மாதிரி நாம வந்து அரசு பள்ளியில தான் வேலைக்கு, ஏன்னா நான் அப்பவே அரசு பள்ளியில தான் நம்ம வேலைக்கு போவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருந்துச்சு எனக்கு. அதனால அந்த கிராம மக்களுக்கு நம்ம அடைந்த அந்த இயக்கம் இல்லாம அந்த பிள்ளைகளுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல வந்து எல்லாமே தெரிஞ்சு எல்லாத்தையும் அதை வலுப்படுத்த ஆரம்பிச்சுக்கிட்டேன். Karate, silambam, yoga, computer, chess, என்னென்ன எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ் இருக்கோ, நான் எதெல்லாம் பார்த்து வந்து ஒரு ஏக்கத்தோட இருந்தேனோ அதெல்லாம் வந்து என்னோட பிள்ளைகளுக்கோ என்கிட்ட படிக்கிற பிள்ளைகளுக்கோ அது வரக்கூடாது அப்படிங்கிறதுனால எதுனாலும் சரி. இப்ப நான் அந்த ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஸ்கூல்ல, பிரைவேட் ஸ்கூல்ல வேலை பார்த்தேன்னு சொன்னேன். அங்க வந்து 12th teacher training தான் முடிச்சிருந்தேன். அது ஹையர் செகண்டரி ஸ்கூலு. நீங்க எந்த பாடம் நடத்துவீங்கன்னாங்க. எனக்கு மேத்ஸ் ரொம்ப பிடிக்கும், நான் மேத்ஸ் வேணா எடுக்கிறேன்னு. அப்புறம் அது போக நான் நீங்க என்ன பாடம் கொடுத்தாலும் நான் நடத்துறேன், என்ன சப்ஜெக்ட் எடுத்தாலும் நடத்துறேன் அப்படின்றத அந்த சந்தோஷமா உடனே எடுத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி அவங்க வந்து 9th Tamil teacher இல்லை அப்படின்னா நம்மளதான் அனுப்பி விடுவாங்க. டிராயிங் டீச்சர் வந்து ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க. அந்த மாசம் ஃபுல்லா டிராயிங் கிளாஸ் பீரியட் ஃபுல்லா எனக்கு தான் போட்டாங்க. டிராயிங்கும் சொல்லி கொடுத்தேன். அடுத்து 2 பில்டிங்கா இருந்துச்சு அந்த ஸ்கூலு. 6, 7, 8க்கு ஒரு பிடி வாத்தியார் இருந்தாரு. அவர் அந்த ஸ்கூலுக்கு போட்டாங்க. அப்ப இந்த 6, 7, 8 பிள்ளைகளுக்கு பிடி வாத்தியார் இல்ல. அப்ப சாரை தூக்கு சத்தியம் சார் பிடி சாரா போட்டு விடு, இருக்கிற பீரியட்லாம் போட்டு விட்டாங்க. அதே மாதிரி அந்த வேலையும் செஞ்சேன். அதே மாதிரி நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நம்முடைய மாணவர்கள் நல்லா பயன்படுத்திக்கிறணும். அதை இந்த மக்கள் வந்து அந்த பிள்ளைகளுக்கு, நம்ம பிள்ளைகளுக்கு அந்த வாய்ப்புகளை பயன்படுத்த இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணணும். அதே மாதிரிதான் இங்கேயும் இங்க ஆரம்பிக்கும் போது நம்ம டீச்சர், நம்ம ஸ்கூல்ல ஹெச்எம் பத்மா டீச்சர் வந்து ஆரம்பிக்கணும்னு சொல்லும் போது நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அதனாலதான் நம்மளால செய்ய முடிஞ்சுச்சு. நான் இப்ப வந்து 14 வருஷத்துல வந்து நம்ம ஸ்கூல்ல தான் வந்து எல்லா சிறப்புகளுமே வந்திருக்கு. ஏன்னா அப்ப அந்த நம்ம ஹெச்எம் வந்து நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். அடுத்ததாக இந்த ஊர் பெற்றோர்கள் அவங்களுமே மாணவர்களுக்கு ஏன்னா போக்குவரத்து செலவா இருக்கட்டும், இந்த யூனிஃபார்ம் சொன்னோன்னே உடனே எடுத்துட்டாங்க. அது மாதிரி எல்லாமே வந்து நல்லா ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. பிள்ளைகள்லாம் அந்த நான் வகுப்பு ஆரம்பிக்கும் போது அந்த அவங்க ஒரு சிலர் வந்து நல்லா செய்யலைன்னு சொன்னோன்னா அவங்க அந்த உடலை வருத்தி அது எப்படியாவது செஞ்சாகணும்னு ஒரு வெறியில செய்யும் போதெல்லாம் எனக்கு மனசு உண்மையாவே ஒரு கலங்கிரும். அந்த மாதிரி அவங்க ஒரு சிலர் டோர்னமெண்ட்டுக்கு இது கூட்டிட்டு போகும்போது வேணாம்னு சொல்லிட்டோம்னா அவங்க ரொம்ப சங்கடப்பட்டுருவாங்க.
ஆனா அவங்க அதை எப்படியாவது செய்யணுங்கிறதுல அந்த அக்கறையில ரொம்ப செய்யும்போது எனக்கு இன்னும் உத்வேகமா இருக்கும். பையங்களுக்கு எல்லாமே நல்லா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்களும் நல்லா அந்த இதை பயன்படுத்தி நம்ம மக்கள்ல இன்னும் 100, 200 இல்ல 1000 கராத்தே மாஸ்டர்கள், யோகா மாஸ்டர்கள், சிலம்ப மாஸ்டர்கள் உருவாகணும். அதே மாதிரி படிப்புலையும் சிறந்தவர்களா உருவாக்கணும். படிப்பு ஒண்ணுதான் நம்ம எல்லாத்தையும் ஜெயிக்கக்கூடிய ஆயுதம். அதை வந்து நம்ம சரியா பயன்படுத்தி வாழ்க்கையில வெற்றி பெறணும். எனக்கு இந்த விருதை வழங்கின உங்க இளைஞர்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்க சரியான பாதையில பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க. என்னோட ஒத்துழைப்பு உங்களுக்கு எப்பவுமே உண்டு. இது போல இன்னும் நிறைய சாதனைகள் செய்யணும். நன்றி.